South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் திருமிகு சுந்தரவள்ளி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நயினார் நாகேந்திரனுடைய ஒரு வீடியோ வந்து வைரலா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. விருதுநகர் மாவட்டத்துல பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்துல அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு நிர்வாகி ஒருவர் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட வந்து எப்படி இருக்கு நிலவரம்னு கேட்கிறப்போ, நமக்கு சாப்பாடு கூட போடுறோம், ஆனா வந்து ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு அதை சொன்ன அந்த காணொலி தான் இன்னைக்கு வைரலாயிருக்கு. எப்படி பார்க்கறீங்க? உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைப்பாடு இதுதான். நீங்க தமிழ்நாடு பீகார் மாதிரியோ உத்தரப்பிரதேசம் மாதிரியோ ஒரு குஜராத் மாதிரியோ இவங்க சொல்ற எல்லா பொய்யும் நம்புற ஒரு ஊர் கிடையாது. தமிழ்நாடு இந்தியாவின் அரசியல் தலைநகரம். இங்க நல்லது கெட்டது எதுனாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுற ஊரு, அதிகாரத்தை எதிர்த்து நிக்கிற ஊரு. இந்த ஊர்ல பாஜக மாதிரி மக்கள் விரோத சக்திகள் வளர முடியாது. அதைத்தான் இந்த காணொலி காட்டுது. நீங்க எந்த வேஷத்துல வந்தாலும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா நீ கொண்டைய மறைக்காம வருவ, வந்து அடி வாங்கிட்டு போவ. அதுதான் அந்த வீடியோல இருக்கிற சாராம்சம். உனக்கு சோறு கூட போட்டுறேன், ஆனா ஓட்டு கேட்டு ஏரியாக்குள்ள வந்துடாத. அதுக்கு பின்னாடி அவர் சொல்ற சில வார்த்தைகள் இருக்கு. அவர் சொல்லுவார், எல்லாம் நல்லா பேசுறாங்க, பூரா சொந்தக்காரங்க வேற. இப்ப உங்களுக்கு புரியுதா? நீ பாஜகவா இருந்தா சொந்தக்காரன் நல்லா பேசுவான், உன் சொந்தக்காரனா கூட இருப்பான், உன் ஜாதிக்காரனா கூட இருப்பான். ஆனா உனக்கு என்ன சொல்றான், உனக்கு வேணா வா வீட்டுல சோற தின்னு நல்லா சாப்பிடு நல்லா பேசு, ஆனா இந்த ஓட்டு கேட்டு கேட்டுட்டு வர வேலையெல்லாம் விட்டுரு அப்படின்றதான் இந்த வீடியோ நமக்கு சொல்றது. அப்ப தமிழ்நாட்டு சமூகம் இங்கே நமக்கு ஒரு சுயமரியாதையான ஒரு சூழல் தான் அரசியலா நம்ம பாக்குறோம், பார்த்தும் பழகிருக்கோம். அதனால போராடி பெற்ற இந்த தமிழ்நாட்டின் உரிமைகளை இந்த சங்கிகள்கிட்ட அடகு வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒண்ணும் முட்டாள்கள் கிடையாது. அதனால ரொம்ப தெளிவா சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த மனுஷன் தான் எனக்கு ரொம்ப பரிதாபமா இருந்தார். உண்மைய பொது வெளியில போட்டு உடைச்சு நயினார் நாகேந்திரன் என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சு அப்புறம் நைஸா அப்படி ஓரம் கட்டி அப்படியே பேச்ச முடிச்சு விட்டாரு. இல்லைன்னா இன்னும் நாலு உண்மை வெளியே வந்திருக்கும். இதுதான் இந்த பரிதாபகரமான நிலைதான் தமிழ்நாட்டின் பாஜகவின் நிலை.
இதுல ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே அப்படிதான் இருக்கு, பாஜகவை எதிர்க்கிற மனநிலையில தான் இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 11% வாக்கை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான் பாஜக கூட்டணி. அப்படி இருக்கிறப்ப இப்ப அதிமுக கூட மீண்டும் சேர்ந்து வருகிற போது நம்ம எளிதாக எடுத்துக்க முடியுமா?
இல்ல, நம்ம எளிதான எதிரிகளை குறைத்து நம்ம மதிப்பிடல. ஆனா இந்த மண்ணுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு. என் கல்வியை சூறையாடக்கூடிய, என் மக்களினுடைய சுகாதாரம், வாழ்க்கை, வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு, இது எல்லாத்தையும் சூறையாடிட்டு மொழி திணிப்பு வரைக்கும் நீ பண்ணிட்டு எந்த மூஞ்சியை வச்சுட்டு ஓட்டு கேட்ப? சாதாரண பெண்களுக்கு தெரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, எடப்பாடியார் முந்தா நாள் கோயிலை பார்த்தாலே இவங்களுக்கு வந்து குறுகுறுன்னு ஆயிடுறாங்க. அந்த கோயில் காசை எடுத்து இவங்க காலேஜ் கட்டுறாங்க. கோயில் காசு எப்படிங்க உண்டியல்ல போடுறோம்? கோயிலை அபிவிருத்தி பண்றதான் போடுறோம். அதை எடுத்துட்டு போய் இவங்க கோயிலை அபிவிருத்தி பண்ணாம காலேஜ் கட்டுறாங்களே அப்படின்னு சொன்னாரு. இத அரசியல் இருக்கிற நாங்க எதிர்க்கிறது இயல்பான ஒண்ணு, நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம். அல்லது சமூக செயல்பாட்டாளர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இயல்பான ஒண்ணுன்னு கூட வச்சுக்கலாம் தமிழ்நாட்டுல. ஆனா சாமானிய பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க? ஒரு தம்பி சொல்றாரு, ஏங்க கோயில் உண்டியல்ல நான் 100 ரூபா போடுறேன், அந்த காசு ஒரு குழந்தைக்கு படிப்புக்கு ஆச்சுன்னா அது எனக்கு புண்ணியம்ன்றாரு. அவர் கடவுள் நம்பிக்கை இருக்கு, அவர் எனக்கு புண்ணியம்ன்றாரு. இன்னும் பல பெண்கள் சொல்றாங்க, காசு உண்டியல் காசை களவாண்டு வீட்டுக்கு கொண்டு போனதானங்க தப்பு, பள்ளிக்கூடம் கட்டட்டும், காலேஜ் கட்டட்டும், ஏழைப்பாளர் வீட்டு பிள்ளைங்க படிக்கட்டும், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குற ஊரு. புரியுதுங்களா? அப்படி முருகனை வச்சு இங்க எதுவும் ஒண்ணும் நகட்ட முடியாது. நீ யார பிள்ளையார கொண்டு வந்தாலும் இங்க ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. நீ உன் கூட சேர்ந்ததுக்காக அன்னைக்கு அடிச்ச அடியில மறுநாளே இபிஎஸ் என்ன பேசுறாரு? நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, காசு பத்தாம போயிருமே, அரசாங்கமே செஞ்சா நிறைய காசு செலவழிச்சு இன்னும் கொஞ்சம் கட்டமைப்பை உருவாக்கலாம்னு ஒரு பல்ட்டி அடிச்சாரு பாருங்க. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். குறைச்சு மதிப்பிடல. அவங்க எல்லா குறுக்கு வழியிலும் வருவாங்க. மத கலவரத்தை உண்டு பண்ண பார்ப்பாங்க, சாதி கலவரத்தை உண்டு பண்ண பார்ப்பாங்க. பொய்யாக இங்கே சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை, கெட்டு போயிருக்கு அப்படின்ற பிம்பமே பொய் பிம்பம்ன்றேன் நானு. 2 மணிக்கு நான் வெளியே போய் ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு நான் வந்து பஸ் ஏறி வந்து ஒரு ஊர்ல இருந்து இறங்கி 2 மணிக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சு நான் வீட்டுக்கு வர்றேன். என்ன சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு? நீங்க என்ன விடுங்க, நான் கூட அரசியல்ல இருக்கேன், கூட்டணி கட்சிக்கு ஜால்ரா போடுறேன்னு கூட வச்சுக்கோங்க. நீங்க பொதுமக்கள்கிட்ட எடுத்த வீடியோஸ் இருக்கு, நூத்துக்கணக்கான வீடியோஸ் இருக்கு. வட இந்தியர்கள் இங்க வந்து எவ்வளவு நிம்மதியா இருக்கிறோம்னு சொல்றதையும், இங்க இருக்கிற பெண்கள் வேலைக்கு போறவங்க எவ்வளவு நிம்மதியா இருக்கிற சொல்றதையும், தமிழ்நாடு தான் பாதுகாக்கப்பட்ட நகரங்கள்ல 2 நகரங்களை சொல்லியிருக்கு. இந்தியாவினுடைய பாதுகாப்பான நகரங்கள் பட்டியல்ல 2 நகரங்கள் வந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு, கோவையும் சென்னையும். அப்ப இதெல்லாம் கிளப்பி விடுறாங்க இல்லையா? இந்த கிளப்பி விட்டு இங்க ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கி நம்ம அப்படி நின்றலாம் அப்படின்னு நினைச்சா அது இங்க முடியாது. அதை தாண்டி எங்களுடைய உழைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, எதிரிகளா ஓட்டு போட மாட்டாங்கப்பா, அதனால நாங்க தூங்கி எந்திரிப்போம்லாம் நினைக்கல. இப்ப எல்லா கூட்டணி கட்சிகளும் களத்துல போய் மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணு, அரசு இப்ப நாங்க கூட்டணி, எங்க கூட்டணியினுடைய தலைமையில திமுக இருக்கு. இப்ப திமுக வந்து களமிறங்கி வீட்டு வீட்டுக்கு போய் என்ன தேவை இருக்கு, என்ன உதவி கிடைச்சிருக்கு, இன்னும் அதை எப்படி செழுமைப்படுத்தணும் அப்படி வீட்டு வீட்டுக்கு போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, அது நயினார் நாகேந்திரன் விமர்சனம் பண்றாரு.
இன்னும்
ஓரணியில் தமிழ்நாடு இல்ல, ஓரணியில் கள்ளச்சாராயம், ஓரணியில் லாக்அப் டெத் அப்படின்னு சொல்றாரு.
இதெல்லாம் நயினார் நாகேந்திரன் பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு நான் கேக்குறேன். நான் என்ன கேக்குறேன், குஜராத் வந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக, காந்தி பிறந்த ஊர்ல 40-50 ஆண்டுகளுக்கு மேலாகவே அங்க வந்து மது விற்பனை செய்யப்படுவதில்லை. முழு மது விலக்கு அமலில் இருக்கிற ஒரு மாநிலம் குஜராத். 1.5 லட்சம் எரிசாராயம் குடிக்கிறான். ஒன்னு டன்னு கணக்குல வந்து அங்க இருக்கிற முந்த்ரா துறைமுகத்துல, அதானியினுடைய துறைமுகத்துல போதை பொருள்கள் பிடிக்கப்படுது டன்னு கணக்குல. குஜராத்தினுடைய உள்ளாட்சி, அதாவது குஜராத் மாநிலத்தினுடைய அமைச்சருடைய தொகுதி, உள்துறை அமைச்சர் தொகுதி, 5 இடத்துல போதைப் பொருள் தயாரிக்கிற கம்பெனி இருக்கு. நீங்க முந்த்ரா துறைமுகத்துல இருந்தா தமிழ்நாட்டுக்கு போதை மருந்து இங்க இருக்கிற காரைக்கால் துறைமுகத்துக்கு வருது, பாண்டிச்சேரிக்குள்ள இருக்கிற காரைக்கால் துறைமுகத்துக்கு வருது. அங்க இருந்து பாண்டிச்சேரிக்குள்ள வந்துதான் தென் தமிழ்நாடு, தென் இந்தியா முழுக்க போதைப் பொருளை விக்கிறான். விக்கிறவனே உங்காலியா? நான் இன்னொரு கேள்வி இதே நயினார் நாகேந்திரனை பார்த்து கேக்குறேன். இத்தனை டன்னு கணக்குல, பல டன்னு கணக்குல போதை மருந்து புடிச்சுல, ஒரே ஒரு என்கொயரி இந்த அதானி மேல வச்சிருக்கீங்களா நீங்க? ஏன் இல்ல? ஏன் குஜராத் வந்து போதைகளினுடைய தலைநகரமா இருக்கு, போதைப் பொருள் தலைநகரமா? அங்க இருந்து ஏன் இந்தியா முழுதும் போதைப் பொருளை கொண்டு வந்து சேர்க்கறீங்க? அரசு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஒரு பக்கம் போதைப் பொருளை வெளிமாநில இருந்து எடுத்துட்டு வர்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? திட்டமிட்ட ஒரு வேலையை இந்த அரசு செய்யுது. ஒன்றிய அரசு போதை சமூகமாக இந்திய சமூகத்தை மாத்தணும்னு செய்யற சதின்னு சொல்றேன், இல்லைன்னு மறுக்க முடியுமா? இருக்கு எல்லாமே அங்க இருந்து அங்க வந்துட்டு இருக்கீங்க. இங்க போராடிட்டு இருக்கோம் அதை ஒழிக்கிறதுக்காக. நயினார் கூச்ச நாச்சல் இல்லாம பேசிட்டு போயிட்டு இருக்காப்ல. நான் என்ன கேக்குறேன், உன் கட்சிக்காரனே உன்னை மதிக்கலன்னு மேடையில பேசினேன்ல, உன் கட்சிக்காரனே உன்னை மதிக்கல, வணக்கம் அப்படின்னு சொல்லி பேசலன்னு வருத்தப்பட்ட நயினார் நாகேந்திரன் நான் பேசுறேன்னா யாருப்பா நீயே? என்ன தெரியாம என் நம்பர் கொடுத்துருப்பாங்கனே, நான் பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்த்துட்டு இருக்கேனே, அந்த அண்ணன் என்கிட்ட நம்பர் வாங்குச்சு அதை உன்கிட்ட கொடுத்துருப்பாங்கனே அப்படின்னு பேசுனதான் நீயே மேடையில பேசுன, புரியுதா? அப்போ உங்களுக்கெல்லாம் உங்க கட்சியில மரியாதையே கிடையாது. உங்களை ஒரு ஆளாவே உங்க கட்சிக்காரங்க மதிக்கல. உங்க கட்சி 50 துண்டா இருக்கு. இங்க வந்து வார் ரூம்ல அண்ணாமலை வார் ரூம் தனியா இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஆளே இல்லாம அடி வாங்கிட்டு கிடக்குறீங்க. இதுல என்ன உங்களுக்கு வீராவேசம் கட்டி கிடக்கு? இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்தோடும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. நீங்க ஒரு வளர்ச்சியை எப்படி சொல்றது? இன்னொரு ஆளு கூட ஒப்பிட்டு தானே வளர்ச்சியை சொல்லுவோம். அவனை விட இவன் 50 மார்க் கூடப்பா, அவனை விட இவன் 10 லட்சம் சேர்த்து சம்பாரிச்சிட்டான்ப்பா, அவனை விட இவன் வந்து நல்லவன்பா, அவனை விட இவன் வந்து மோசமான கேவலமானவன்பா. இந்த ஒப்பீட்டுல தானே நம்ம சொல்றோம். நீ ஒப்பிட்டு காட்டு, ஒப்பிட்டு காட்டு. பொருளாதாரத்துல இந்தியாவில நம்பர் 1 இடத்துல இருக்கும். உங்களால செய்ய முடியாத அத்தனை சாதனையும் கல்வித்துறையில செஞ்சுட்டு இருக்கீங்க. சும்மா வந்து வாயில எல்லாம் வடை சுடுறதெல்லாம் தமிழ்நாட்டுல ஆகாது. மக்களை அறிவாளிங்க, அரசியல் தெரிஞ்சவங்க. அதனால நம்ம அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்காக அனுதாபத்துங்களை தெரிவிச்சுக்கிறேன். வேற என்ன செய்ய முடியும் பாவம்.
நீங்க மதுரை தான். இப்ப மதுரையில வந்து ஒரு ஊழல் நடந்திருப்பதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு, 150 கோடி 200 கோடி கிட்ட ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு என்ன சொல்றாரு. இப்போ அவங்களும் பாஜக தரப்புல இருந்து ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க மதுரையில. அப்போ இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றத கடந்தும் இங்க வந்து ஊழல் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கு. அதை யார் பார்ப்பது? இப்போ அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாம் வந்து பதவி விலகி இருக்காங்க. இப்ப அதுக்கு யார் பொறுப்பேற்பதுன்ற கேள்வி இருக்குல்ல.
150 கோடி ஊழல்ல 1000 கோடி ஊழல்னு ஒரு கேஸ் எடுத்துட்டு வந்தாங்க. ஈடியே இங்க வந்துச்சு, ஒரு கேஸ போட்டாங்க. அது நீதிமன்றத்துக்கே போயிருச்சு அந்த கேஸ். என்னடானா டாஸ்மாக் கேஸ்ன்னு சொன்னாங்க. அந்த டாஸ்மாக் கேஸ வந்து நீதிபதி விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அதுல 40 கேஸ் மேல அதிமுக பீரியட்ல போட்ட கேஸ், அதுவும் தனிநபர்கள் மீது போட்ட கேஸ், அதான் ஒரு நிறுவனத்தின் மீது கொண்டு வந்து ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. இவங்க கேஸ் கொடுத்து போய் 2-3 வீட்டை போய் சோதனைட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அவங்க எல்லாம் வந்து துணை முதலமைச்சருடைய நண்பர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்துதான் கொள்ளையடிச்சாங்க அப்படின்னு ஒரு பரப்புரை பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா நீதிமன்றத்துல அந்த 2 பேரும் போய் நிக்கும் போது நீதிபதி என்ன கேட்டார் தெரியுமா? இவங்களுக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பு இருக்கா? இல்ல. அப்புறம் ஏன் அவங்க வீட்டுக்கு போனீங்க? இன்னொரு கூத்து நடந்திருக்கு. இவங்க இந்த வழக்குக்கான கம்ப்ளைண்ட் நடக்கும் போது அந்த 2 பேரும் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த வழக்கு நடக்கும் போது கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆகும் போது அவங்க 2 பேரும் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. நீதிபதி காரி துப்புறாரு, அவங்க 2 பேரும் படிச்சுட்டு இருக்காங்க, சர்டிபிகேட் இருக்கியா, அதனால படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்கள தூக்கிட்டு வந்து வழக்குள்ள சேர்த்திருக்கீங்க. இல்ல உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது வீடை சீஸ் பண்றதுக்கோ அல்லது மூடி வைக்கிறதுக்கோ பூட்டு போடுறதுக்கோ எந்த அடிப்படையில பண்ணீங்கன்னு அடிச்சு மூஞ்சி உடச்சு அனுப்புச்சு. இப்ப ரொம்ப சிம்பிளான கேள்வி, யார் தவறு செய்தாலும் யார் ஊழல் செய்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கின்றதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்ல. ஏன்னா ஊழலற்ற சமூகம் தான் நேர்மையான ஒரு மாற்றத்திற்கான சமூகமா இருக்கும். அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. உனக்கு தில் இருந்தா மொத்தமா ஊழலுக்கான அத்தனை இதை எடுத்துட்டு போய் கோர்ட்ல கேஸ் போடு. அண்ணாமலையில இருந்து நயினார் நாகேந்திர வரைக்கும் ஊழல் பெருச்சாலிங்க. ஆனா வாய்க்கிலேயே எக்ஸல் சீட்டை வச்சு பேசிட்டு இருக்காங்க. நான் இதே அண்ணாமலையை பார்த்து கேக்குறேன், உங்களுடைய அந்த நீங்க முதல்வன்னு ஏதோ ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்களே, அந்த ட்ரஸ்ட் கணக்கு வழக்கு பாப்போமா? ட்ரஸ்ட் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் கணக்கு வழக்கு பாப்போமா? நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பமே உள்ள உட்காந்து களி தின்னணும் ட்ரஸ்ட் கணக்கு வழக்கு பார்த்தா. இந்த பக்கம் வாங்க, 4 கோடி ரூபாய ட்ரெயின்ல அனுப்பி கையும் களவுமா சிக்கின நீங்க ஊழலை பத்தி பேசுறீங்க. சரி விடுங்க, உங்க கட்சியே ஊழல்ல முதல் இடத்துல இருக்கிற கட்சி. நீங்க எல்லாம்
இல்ல, இன்னைக்கு கூட ஆஜராயிருக்காரு. இன்னைக்கு கூட வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு நயினார் நாகேந்திரன். அவர் எங்கேயும் ஓடல.
ஏங்க அந்த ரூபாயே ஏன் காசு இல்லைன்னு சொல்றாரு. நயினார் நாகேந்திரனுடைய அவர் நடத்துகிற ஹோட்டல், அதாவது ஸ்டே ஹோம் மாதிரி இருக்கிற ஒரு லாட்ஜ், அந்த லாட்ஜோடைய மேனேஜரு, அவங்க கூட வேலை பார்க்குற 3 பேரு, இந்த 4 பேர் தான் வண்டியில எடுத்துட்டு போயிருக்காங்க. என்னுடைய ஓன் ப்ராப்பர்ட்டியில வேலைக்கு இருக்கிற ஒருத்தர் பணத்தை எடுத்துட்டு போறாரு. ஆனா அந்த பணம் என்னது இல்லைன்னு கூச்ச இல்லாம சொன்ன நயினார் நாகேந்திரன் யோகியன்னு நான் நம்பணும். நீங்களும் அதை எனக்கு வலியுறுத்தி சொல்லுவீங்க. நாங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாஜக பணத்தை காட்டா பல்ல காட்டும். போன வாரம் ஒருத்தர் பெட்டி நிறைய லாட்ஜ் ரூம்ல பணத்தோட சிக்கியிருக்காரு. எங்க பாஜக கூட்டணி கட்சிக்காரன், சிவசேனா ஏக்நாத் சிண்டேயோட சிவசேனாக்காரன், பையன் நிறைய பணம். இன்னொன்னு ஞாபகம் வைங்க, பணம்னா பாஜக போன மாதிரி வாயை திறப்பானுங்க. இந்தியாவிலே அதிகமான ஊழல் பணத்துக்காக நடந்ததுன்னா அது பாஜக செஞ்ச ஊழல் தான். நீங்க வந்து அந்த ஊழல் இந்த ஊழல் வருவீங்க. பல ஊழல் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தால் கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிக்கப்பட்டிருக்கு. நீங்க கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால் மேல போட்டீங்க மதுபான கொள்கை ஊழல்னு, அதுல என்ன ஆச்சு? 2 வருஷம் ஒருத்தர்
இல்ல, திமுக ஆட்சி கிளீன் கவர்மெண்ட் நம்ம சொல்லிட முடியுமா?
இல்ல, எந்த ஆட்சியுமே கிளீனா இருக்காதுங்க. குற்றச்சாட்டு இருந்தா நீ ஆதாரத்தோட நிரூபின்னு கேக்குறேன், புரியுதுங்களா? நீ வடை சுடாத, கையில ஆதாரத்தை எடு, கொண்டு போய் கோர்ட்ல போடு. இல்லைன்னா அதிமுகவுல நடந்த குற்றத்திற்கு திமுக மேல பழி போடக்கூடாது, அது நேர்மை இல்லை. திமுக நடக்கிற ஊழல் இருந்தா ஆதாரத்தை எடுக்கிறதுனா உனக்கு பெரிய கஷ்டமா? நீங்க தான் ஒன்றியத்திலே ஆட்சியில இருக்கிறீங்க, அப்ப ஆதாரத்தை எடுங்க, ஆதாரப்பூர்வமா கோர்ட்ல போய் கேஸ போட்டு மொத்தமா உள்ள தள்ளுங்க. அதை விட்டுட்டு தெருவுல நின்னு நீங்க உருட்டி விட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்க நோக்கம் எக்ஸல் சீட்டை வச்சு உருட்டி விடுறது, பொய் சொல்றது. ஆதாரம் இருந்தாதான் நிறந்தீங்க. அதை ஃபைல தட்டி எடப்பாடியார கையை கட்டி நிக்க வச்ச மாதிரி நிக்க வச்சிருப்பீங்களே, அல்லது ஈடியை அனுப்பி விட்டு உள்ள உருட்டி விட்டுருப்பீங்களே. ஏன் செய்யல? ஏன்னா நீங்க பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னொன்னு இதுல இன்னொன்னு இருக்கு தம்பி, இவங்க இப்படி பொய்யா சொல்றதுனால உண்மையிலே ஊழல் நடந்து இவங்க சொன்னா கூட நமக்கு என்ன மனநிலை வந்துருதுன்னா, இவங்க சொன்னா பொய்யா தாண்டா இருக்கும் அப்படின்ற மனநிலைக்கே நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. ஈடிய வச்சு நீங்க சிபு சோரனுடைய மகன் ஹேமந்த் சோரனை அவரை தூக்கி உள்ள வச்சாங்க, உச்ச நீதிமன்றம் அடிச்சு அவரை விடுதலை பண்ணுச்சு. எப்படி பாருங்க, கவிதா, இங்க தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் மக கவிதா, அவங்கள உச்ச நீதிமன்றம் விடுதலை பண்ணுச்சு. இப்படி பாத்தீங்கன்னா இவங்க ஈடி போட்ட எல்லா கேஸ்லயும் உச்ச நீதிமன்றம் விடுதலை பண்ணிக்கிட்டே இருக்கு, இந்த கேஸ் நிக்காதுன்னுது. அப்ப உள்ள என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஊழல் நடக்குதோ நடக்கலையோ, நாங்க ஊழல்னு ஒரு பிம்பத்தை கட்டமைப்போம், உங்க மேல சேர்த்த மாதிரி. அப்படித்தானே நீங்க காங்கிரஸ் ஆட்சியை காலி பண்ணாங்க. ஒரு ஐயா வந்து போராட்டம் நடத்துறாரு, ஞாபகம் இருக்குங்களா? டெல்லியில
அண்ணா சாரி.
அண்ணா ஹசாரே, அவர் இன்னும் உசுரோட தான் இருக்காரு. இப்ப எங்க போயிருக்காருன்னு தெரியல எனக்கு. தேர்தல் பத்திர ஊழல், இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழல், அதை அவர் கேட்கவே இல்லை. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஊருப்பட்ட ஊழல் லிஸ்ட் நம்ம கையில இருக்கு. ரஃபேல் ஊழல்ல இருந்து ஆரம்பிச்சு, கார்கில் ஊழல்ல இருந்து ஆரம்பிச்சு, நாற்கர ஊழல்ல இருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்க ஊழல் இருக்கு. பங்கஜ் முண்டையோடைய மிட்டாய் ஊழல்ல இருந்து ஆரம்பிச்சு, ஏன் பெருசு 5 வருஷமா வாயவே மூடிட்டு உட்காந்துருக்கு 10 வருஷமா? ஏன்னா இது திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு காங்கிரஸ் மேல. காங்கிரஸும் ஊழல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, ஆனா இவங்க பெருசா அதை ஆக்கி இது பண்ணாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து செஞ்சிடலாம், ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க உண்மையிலேயே ஊழல் நடந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு வந்தது அதிமுகவினுடைய தலைவர்கள் தான். நீங்க பல முறை திமுக மேல பல குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு கூட நிரூபிக்கல. கோர்ட்டே எந்த சாட்சியும் இல்லைன்னு விடுதலை பண்ணிருக்கு அத்தனை கேஸ்லையும். இதான் இங்க உண்மையான அரசியல் நிலவரம். அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உன்கிட்ட ஆதாரம் தான் போய் கேச கொடு, கேச கொடு, உன் கூட நான் நிக்கிறேன்ற கேச கொடு. சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த அண்ணன் போனார்ல ஆடு, அது மாதிரி உட்காந்து உருட்டக்கூடாதுன்ற.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி தான்.